Hi friends, இந்த வாரம் நெய்வேலியில் வியாழக்கிழமை சந்தை இருந்தது, அதுக்கு போயிருந்தோம்.
வாங்கிக்கலாம். ஆ, வள்ளியங்க கலப்படம் ரெண்டும் சேர்த்து.
எங்கள் சந்தையில் வந்து எல்லாமே கிடைக்கும். பூ, பழம், அப்புறம் வெஜிடபிள்ஸ், பிளாஸ்டிக் பொருட்கள், கருவாடு, வத்தல், கிழங்கு சம்மந்தப்பட்டது எல்லாமே மோஸ்ட்லி கிடைக்கும். நாங்கள் போய் வாங்கிட்டு வரோம். இந்த பூ வந்து வந்து நூறு முப்பது ரூபான்னு உதிரி பூ அப்படின்னு கொடுக்குறாங்க. இங்கே நெய்வேலியில் வந்து செவ்வாய்க்கிழமை சந்தைன்னு ஒன்று இருக்குது, வியாழக்கிழமை சந்தைன்னு ஒன்று இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை சந்தைன்னு ஒன்று இருக்குது.
ஒருத்தருக்கு தான்.
மூணு இடத்துல இருக்குது. நாங்கள் வந்து வியாழக்கிழமை சந்தைக்கு தான் போவோம். இப்போ பழம் பார்க்குறோம், பழம் வாங்கிட்டு இருக்காங்க. இது இது வந்து ஒன்றரை கிலோ, இது வந்து ஒரு கிலோ நூறுரூவா. இன்னும் கொஞ்சம் பெரிய ஆரஞ்சு வந்து ஒரு ஒன்றரை கிலோ நூறுரூவானாங்க. வெஜிடபிள்ஸு இது எல்லாமே கால் கிலோ இருபது ரூபா தான் மோஸ்ட்லி. வெண்டைக்காய் மட்டும்தான் கால் கிலோ பதினஞ்சு ரூபா, அரை கிலோ எடுத்தால் முப்பது ரூபான்றாங்க. மற்ற எல்லாமே இருபது ரூபா தான். நான் எல்லாமே கால் கிலோ தான் வாங்குவோம். வார வாரம் போவோம், அதனால் வேஸ்ட்டாக எல்லாம் வாங்க வேண்டான்னு கால் கிலோ மட்டும் வாங்கிட்டு வருவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நம்ம குறைச்சும் கேட்கலாம் சிலதெல்லாம். வாழைப்பழம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சும் கொடுப்பாங்க கேட்டால்.
விக்குது, எல்லாம் காலி ஆயிடுச்சு.
ஏலம் மாதிரி விற்பாங்க. நிறைய இருக்கும் வாழைப்பழம், மாட்டு வண்டியில் வச்சுருப்பாங்க.
ரோஸ் எவ்வளோ? இது நாலு நாலு ரூபா ஒன்று ஆட்டோ வரேன்.
எங்கள் ஊர் சந்தையை உங்களோட ஷேர் பண்ணுறேன். பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்து வேறொரு வீடியோவை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே லைக் போட மறந்துடாதீங்க, லைக் போட்டுட்டு போங்க. Bye friends. நான் வாங்கின வெஜிடபிள்ஸ் என்னென்ன, அதனுடைய ரேட்லாம் அப்படின்றத கடைசியில் இதுலேக்கு கடைசியில் இருக்கும் அந்த வீடியோவிலே, அதையும் பார்க்க மறக்காதீங்க. உங்கள் ஊரில் என்ன மாதிரி விலை விற்கிது, எங்கே போகுது, என்ன டிஃப்ரென்ஸ், அது மாதிரியும் சொல்லுங்கள். Bye friends.
இது எவ்வளோ? நாற்பதா? எடுத்துக்கிட்டா? எடுத்துக்கிட்டா
இல்ல, இது சிவப்பு வாழையோட பூ நல்லா இருக்க மாட்டேங்குது, கசக்குது.
நல்லா இருக்காதா? ஆ, வேறு அழகாக கட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா போய் இங்கே வச்சுருக்காங்க. என்ன?
அதே.
நாற்பது ரூபா கொடுங்க. வெடிச்செல்லாம் இருக்கு.
ஐம்பது ரூபா தரீங்களா?
நாற்பது ரூபா தர முடியாது.
ஐம்பது ரூபா தரீங்களா? ஆகுமா?
வெடிச்செல்லாம் இருக்கே.
எல்லாம் தானாக வெடிச்சது அது ஒன்றும்.
ம். வேற என்ன வாங்கணும்னு தெரியல. நம்மகிட்ட வாங்கிக்கலாம். வாழைத்தண்டு வாங்க. சக்கரை கிழங்கு எப்படி? மேலே மட்டும் தான் நல்லா இருக்கு, கீழே நல்லா இல்லையே. இந்த பக்கம் நல்லா இருக்கு.
அதெல்லாம் அது என்ன பழம்?
அதெல்லாம் பூ பூ மரம் தேன் கொழுனியா. அது புட்டுக்கு சரியே வராது.
நல்லா இருக்காதா?
புட்டு சாப்பிட. அங்க என்ன வாங்குறா? அங்க என்ன வாங்குறா?
சீக்கிரம் தீர்ந்து போயிடுமே. எதுனா கொஞ்ச நேரம் நீ வச்சு வச்சு தின்னலாம்.
அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு கிலோ எடுத்துட்டு முப்பது ரூபா வச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த அவங்க வந்து வாங்கிக்க, நீ போய் வாங்கிட்டு வான்னு சொல்லி சொன்னா இதுல என்ன இதுல என்ன தப்பு? அசிங்கமா பேசுனாங்க, தப்பு தவறா பேசுனாங்களா?
Hi friends, இந்த வார சந்தையில் வெஜிடபிள்ஸ் என்னென்ன ரேட்டுன்னு பார்க்கலாம். கொத்தமல்லி தழை ஒரு கட்டு அஞ்சு ரூபான்னு சின்ன சின்ன கட்டாக போட்டிருப்பாங்க. அதில் நாலு கட்டு கொத்தமல்லியும் ஒரு கட்டு புதினாவும் வாங்கியிருக்கேன். கீரை வந்து இது வந்து ஆறு கட்டு நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஒரு கட்டு நாற்பது ரூபா, நாங்கள் ஆறு கட்டு எடுத்ததால் நாற்பது ரூபா கொடுத்தாங்க. காலிஃப்ளவர் முப்பது ரூபா, கோஸ் பத்து ரூபா, வாழைக்காய் பத்து ரூபா, சொரக்காய் இருபது ரூபா, பச்சை மிளகா பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். கேரட் கால் கிலோ இருபது ரூபா, முருங்கைக்காய் கால் கிலோ முப்பது ரூபா, நல்லாயிருக்கு. வெண்டைக்காய் வந்து அரை கிலோ முப்பது ரூபா, பாவக்காய் கால் கிலோ இருபது ரூபா, பெரிய வெங்காயம் ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா, தக்காளி ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபா, உருளைக்கிழங்கு அரை கிலோ இருபது ரூபா, சக்கரவள்ளி கிழங்கும் அரை கிலோ இருபது ரூபா, இதுவும் அரை கால் கிலோ இருபது ரூபா அவரைக்காய், பீட்ரூட்டும் கால் கிலோ இருபது ரூபா, சின்ன வெங்காயம் அரை கிலோ இருபது ரூபா. வாழைப்பழம் வந்து சீப்பாழத்தை அது பதினாலு பழம் இருக்குது, ஐம்பது ரூபா கொடுத்தாங்க. பூ வந்து இந்த உதிரியாக ஜாமந்தி வாங்கியிருக்கேன் இருபது ரூபா.